கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதிக்கான தேர்தல் கடந்த மாதம் 19ஆம் தேதி அமைதியாக நடைபெற்றது. கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில் உள்ள 16,23,179 வாக்காளர்கள் வாக்களிக்க ஏதுவாக 1888 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த தேர்தலுக்கு 4526 மின்னணு இயந்திரங்கள், 2251 கட்டுப்பாட்டு இயந்திரங்கள், 2392 விவிபாட் இயந்திரங்கள் என 9169 இயந்திரங்கள், 1228 கண்காணிப்பு கேமராக்கள் பயன்படுத்தப்பட்டது. தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா மாநிலங்களின் போலீசார் மற்றும் மத்திய பாதுகாப்பு படையினர் 3772 பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். மாவட்டத்தில் மிகவும் பதற்றமான ஒரு வாக்குச்சாவடியில் மத்திய பாதுகாப்பு படையினரின் நேரடி கட்டுப்பாட்டிலும், பதற்றமான 208 வாக்குச்சாவடிகளில் வெப் கேமராக்கள் மூலமாகவும் கண்காணிக்கப்பட்டு அமைதியாக தேர்தல் நடைபெற்றது. தேர்தலில் பயன்படுத்தப்பட்ட மின்னணு வாக்கு இயந்திரங்கள் வாக்கு எண்ணும் மையமான கிருஷ்ணகிரி அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டது. அனைத்து கட்சியினரின் முன்பாக 6 சட்டமன்ற தொகுதிகளுக்கு தனித்தனியாக அறைகள் என பிரிக்கப்பட்டு 5 அடுக்கு போலீஸ் பாதுகாப்புடன் சீலிடப்பட்டது. தொடர்ந்து 24 மணி நேரமும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட 322 நபர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். வாக்கு எண்ணும் மையத்தினை சுற்றி பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்பட்டு 5 அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. தொடர்ந்து 300 கண்காணிப்பு கேமராக்கள் 24 மணி நேரமும் செயல்படும் வகையில் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஓசூர் வனக்கோட்டத்தில் நூற்றுக்கணக்கான வனவிலங்குகளும் ஆயிரக்கணக்கான பறவை இனங்களும் வசித்து வருகின்றன. கடுமையான கோடை வெயிலின் காரணமாக தண்ணீர் அருந்துவதற்கு ஏற்படும் சிரமங்களை குறைக்கும் வகையில் 72 தண்ணீர் தொட்டிகள் அமைக்கப்பட்டுள்ளது. மாவட்ட வனத்துறையின் மூலமாக ஒவ்வொரு தண்ணீர் தொட்டிற்கும் 1500 லிட்டர் கொள்ளளவில் தண்ணீர் நிரப்புவதற்கு தன்னார்வலர்கள் முன்வர வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. பொதுமக்கள், தன்னார்வலர்கள் தங்களுடைய பிறந்த நாள் போன்ற முக்கிய நாட்களின் நினைவாக பறவை இனங்களுக்கு தண்ணீர் கொடுக்கலாம் என மாவட்ட வனத்துறையினர் கேட்டுக்கொண்டுள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக நாளுக்கு நாள் கோடை வெயில் அதிகரித்து வருகிறது. தொடர்ந்து பொதுமக்கள் வெளியில் நடமாடுவதற்கு அச்சப்படும் வகையில் அனல் காற்றுடன் கூடிய கோடை வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. இந்த நிலையில் கிருஷ்ணகிரி, ஓசூர், சூளகிரி, காவேரிப்பட்டினம், வேப்பனஹள்ளி உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் நேற்றைய தினம் திடீரென சூறைக்காற்றுடன் கூடிய ஆலங்கட்டி மழை பெய்தது. நீண்ட நாட்களுக்கு பிறகு திடீரென பெய்த இந்த கனமழையின் காரணமாக வெப்பம் தணிந்து இதமான சூழ்நிலை நிலவியது. இதனால் விவசாயிகள், பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கோடை வெயிலினை சமாளிக்கும் பொருட்டு தண்ணீர் பற்றாக்குறை இல்லாமல் அனைத்து கிராம ஊராட்சிகளும் முன்னேற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு கேட்டுக்கொண்டுள்ளார். கடந்த வாரம் நடைபெற்ற குடிநீர் குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் இதனை தெரிவித்த அவர், குடிநீர் குறித்து பொதுமக்கள் அளிக்கின்ற மனுக்களின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியர் கேட்டுக்கொண்டார். ஓசூர் வனக்கோட்டத்திற்குட்பட்ட ஜவளகிரி வன சரகத்தில் இருந்து ஒற்றை யானை கிராம பகுதிகளை ஒட்டி சுற்றி வருவதால் அந்த பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறும், விவசாயிகள் வனப்பகுதிக்குள் செல்லும் போது எச்சரிக்கையுடன் செல்ல வேண்டும் எனவும் மாவட்ட வனத்துறையினர் கேட்டுக்கொண்டுள்ளனர். வாக்கு எண்ணும் மையம் அமைக்கப்பட்டுள்ள கிருஷ்ணகிரி அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு ஆய்வு மேற்கொண்டார். அங்கு பாதுகாப்பு பணிகள் குறித்தும், அடிப்படை வசதிகள் குறித்தும், கண்காணிப்பு பணிகள் குறித்தும் நேரடியாக பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். கண்காணிப்பு கேமராக்களின் செயல்பாடுகள், பாதுகாப்பு ஏற்பாடுகள், வருகை பதிவேடு குறித்து ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் அனைத்து கட்சியினருக்கு இது குறித்து விளக்கமாக எடுத்து கூறினார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள மத்தூர், ஊத்தங்கரை, போச்சம்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் ஆயிரக்கணக்கான பனைமரங்கள் இயற்கையாக வளர்ந்துள்ளன. கோடை காலம் தொடங்கும் போது பனைமரத்தில் இருந்து நுங்குகள் இறக்கப்பட்டு சாலை ஓரங்களில் விற்பனை செய்யும் பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, சேலம், பெங்களூரு, குப்பம் போன்ற முக்கியமான தேசிய நெடுஞ்சாலைகளில் அதிக அளவில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தோல் நோய்கள் குணமாவது, உடலுக்கு குளிர்ச்சி தருவது போன்ற இயற்கையான குணங்களை கொண்ட நுங்கினை பொதுமக்கள் அதிக அளவில் வாங்கி பயன்படுத்துகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள கிருஷ்ணகிரி, காவேரிப்பட்டினம், போச்சம்பள்ளி, சூளகிரி, ஓசூர், பாகலூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் 2000 ஹெக்டேருக்கும் அதிகமாக முள்ளங்கி சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. தற்போது முள்ளங்கி அறுவடை செய்யும் பணியில் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். கோடை வெயிலின் காரணமாக நீர் சத்து நிறைந்த முள்ளங்கியினை பொதுமக்கள் ஆர்வத்துடன் வாங்கி செல்கின்றனர். இங்கு அறுவடை செய்த முள்ளங்கி சென்னை, குப்பம், திருவண்ணாமலை, சேலம், ஈரோடு போன்ற முக்கிய நகரங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. மாவட்ட செய்திகளுக்காக கிருஷ்ணகிரியிலிருந்து சி. ராஜா.